வணக்கம். இன்றைய Vamanaaவில் இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் அர்த்த மண்டபத்தில் அவமானப்படுத்தப்பட்டதை பற்றித்தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் இன்று மார்கழி ஒன்று என்பதால் ஆண்டாள் கோவிலில் தரிசனம் செய்ய ஆசைப்பட்டிருக்கிறார். பொதுவாகவே மார்கழி ஒன்று என்பதால் ஆண்டாள் கோவிலில் கூட்ட நெருக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு பிள ஒரு பிரபலமான இசையமைப்பாளர் கோவிலுக்குள்ளே வர்றாரு அப்படின்னா அவருடைய தரிசனத்தை சீக்கிரமாக முடிச்சிட்டு அவரை வெளியில் அனுப்புனதில் தப்பே கிடையாது. அர்த்த மண்டபத்தில் சில கட்டுப்பாடுகள், சில விதிமுறைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த இடத்துல கோவில் உற்சவர் சிலை இருக்குது, ஜீயர்களுக்கும் அர்ச்சகர்களுக்கும் மட்டும்தான் அனுமதி அப்படின்னு இருந்தால் அதை பொதுமக்களாகிய நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இஸ் இளையராஜா பிரபலமான இசையமைப்பாளர் அப்படிங்கிறதுக்காக எல்லா இடத்துலையும் அவரை விட்டுற முடியாது. இது இளையராஜாவுக்கு மட்டும் கிடையாது, எல்லா ஜாதிக்கும் அந்த கட்டுப்பாடு உண்டு. திருப்பியும் சொல்கிறேன், அர்த்த மண்டபத்தில் இளையராஜாவுக்கு மட்டும் கிடையாது, எல்லா ஜாதிக்கும் அந்த கட்டுப்பாடு உண்டு. அதே போல் பிராமணன் எவ்வளவோ தேவலைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே பிராமணன் வந்து எவ்வளவோ பாசமாக இருக்கான். அக்டோபர் பதினேழு, அதாவது போன மாதத்துக்கு முந்தின மாதம் அக்டோபர் பதினேழு நான் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு போனப்போ அங்கே இருக்கக்கூடிய பிராமணர்கள் என் மேலே ரொம்ப பாசமாக இருந்தாங்க. கோவில் அர்ச்சகர்கள் முன்ன பின்ன என்ன அவங்களுக்கு தெரியாது. என்கிட்ட என்ன வார்த்தை கேட்டாங்க தெரியுமா? ஏன்பா நான் உங்ககிட்ட பாசமாக இருக்கேன், நீ ஏன்பா விலகி விலகி போகிற அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. என்னமோ என்கிட்ட ரொம்ப நாள் பழகுனவரே, அப்போ தான் அவங்க என்னை பார்க்குறாங்க. ஏன் நீ இந்த மாதிரி தள்ளி தள்ளி போகிற, நாங்கள் உங்ககிட்ட வந்து ரொம்ப நெருங்கி பழகணும்னு ஆசைப்பட்றோம், நீ ஏன்பா தள்ளி தள்ளி போகிற அப்படின்னு ஒரு கோவில் அர்ச்சகர் கேட்டது எனக்கு மனசுக்குள்ளே அன்னையிலேருந்து ஒரு கேள்விக்குறியாகவே ஓடிட்டுருக்குது. பிராமணன் எவ்வளவோ தேவலை, ஆனால் இந்த போலீஸ் இருக்கு இல்லையா, வைணவ கோவிலுக்குள்ள உதாரணமாக இந்த ஸ்ரீரங்கம், இந்த ஆண்டாள் கோவில், இது போன்ற இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோவிலுக்குள்ளே பந்தோபஸ்துக்காக போலீஸை போடுறாங்க இல்லையா, இந்த போலீஸ் தான் தப்பு பண்ணுது. கருப்பாக இருந்தால், ஏழையாக இருந்தால் அவங்கெல்லாம் வந்து அக்யூஸுங்க, சிகப்பாக இருந்தால் நல்லா ஆடம்பரமாக வந்தால் அவன் வந்து யோக்கியன் அப்படின்ற மாதிரி போலீஸ் தான் ஒரு ஏழையையும் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தையும் கருப்பாக இருக்கிறவங்களையும் அவமானப்படுத்துகிறாங்களே தவிர மனசார சொல்கிறேங்க, பிராமண எவ்வளவோ தேவலை. அதே போல் இந்த திக குரூப்பு, இந்த விசிக, அப்புறம் இந்த திமுக, இவங்களுக்கெல்லாம் வேறு வேலை வெட்டியே கிடையாது. ஒரு தலித்து கோவிலுக்குள்ளே நுழைஞ்சிடக்கூடாது. இளையராஜா வந்து அடிப்படையில் ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஒரு தலித்து கோவிலுக்குள்ளே நுழைஞ்சிடக்கூடாது, இவனுங்க தொல்லை தாங்க முடியாது. உண்மையிலேயே அந்த இடத்துல எதுவுமே நடந்திருக்காது, இவனுங்களாவே அதை ஒரு மாதிரி திரிச்சு போட்டுருவானுங்க நியூஸை. உதாரணமாக தமிழிசை சவுந்தரராஜன் வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்த பெண்மணி. அவங்க அவங்க வந்து ஆளுநராக இருந்தப்ப காஞ்சி மடத்துக்கு போயிருக்காங்க, காஞ்சி சங்கராச்சாரியர் மடத்துக்கு போயிருக்காங்க. இந்த திக, திமுக, விசிக இவங்க எப்போவுமே வெட்டி பயலுக வெட்டி பயலுக இந்த காஞ்சி சங்கராச்சாரியார் மடத்தை வச்சே அரசியல் பண்ணுவானுங்க. அங்கே போகும்போது விஜயேந்திரர் நினைக்கிறேன், அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவங்க போட்ட துண்டை இப்படி வாங்கி இப்படி வச்சிருக்காரு. ஆ தமிழிசை சவுந்தரராஜன் வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படின்றதுனால தமிழிசை சவுந்தரராஜனுக்கு மரியாதை கொடுக்கல, அவங்க போட்ட துண்டை வந்து விஜயேந்திரன் வந்து இப்படி தள்ளி விட்டாரு அப்படின்லாம் இவங்க வந்து கதை திரிச்சு விடுவாங்க. உண்மை அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த இடத்துல நீங்கள் நல்லா கவனிங்க, இரண்டு ஜீயர்கள் பக்கத்தில் தலித் சமுதாயத்தை சேர்ந்த இளையராஜா அவர்கள் அமர்ந்திருக்கிறார், அமர வைக்கப்பட்டிருக்கிறார். திருப்பிய சொல்கிறேன், இரண்டு ஜீயர்களுக்கு பக்கத்தில், பக்கத்து சேர்ல இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் அமர்ந்திருக்கிறார், அமர வைக்கப்பட்டிருக்கிறார், அமருவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அர்த்த மண்டபத்துக்குள்ள ஒரு ரிஸ் ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது அப்படின்னா நாம் அதுக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும். அதே போல் நவீன நந்தனார், நூல் இருந்தால் உள்ள, நூல் இல்லைன்னா வெளியில், இப்படிலாம் நான் கமெண்ட்டு பார்க்குறேன். அப்படிலாம் கிடையாதுங்க. என்னை எடுத்துக்குங்களேன், தனிப்பட்ட முறையில் என்னை எடுத்துக்குங்க. என்னுடைய வளர்ச்சியில் நான் மனசார சொல்கிறேன், என்னுடைய வளர்ச்சியில் பிராமணர்களுடைய பங்கு அதிகமாக இருக்குது. என்னுடைய நான் நல்லா வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஏழையாக இருந்தாலும் நல்லா வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய எத்தனையோ பிராமண நண்பர்கள் என் மீது இன்று வரை அன்பாக இருக்கிறார்கள். இந்த அளவுக்கு நான் வளர்ந்துருக்கிறதுக்கு என்னுடைய பிராமண சமுதாயத்தின் நண்பர்கள் முக்கியமான காரணம் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல ஒளிவு மறைவு இல்லாமல் மனசார நான் வந்து பதிவு செய்கிறேன். என்னுடைய சமுதாயத்தை சேர்ந்த மக்கள், அதாவது யாதவ சமுதாயம், நான் வந்து அடிப்படையில் கோனார் சமுதாயம், யாதவ சமுதாயம், யாதவ சமுதாயத்தை சேர்ந்தவங்களாம் என்னை வளர விடாமல் நசுக்கி கொல்லணும் நசுக்கி கொல்லணும்னு பார்க்கும்போது என்னை வளர்த்தி என்னை என்னை வளர்த்து உயரத்தில் வைக்கு என்னை வளர்த்து உயரத்தில் வைத்து பார்க்க ஆசைப்பட்டவர்கள் பிராமண பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். திருப்பியும் சொல்கிறேன், என்னை வளர்த்து என்னுடைய வளர்ச்சியில் பங்கெடுத்து என்னை உயரத்தில் வைத்து அழகு பார்க்க நினைப்பவர்கள் பிராமண சமுதாயத்தை சேர்ந்த நண்பர்கள் அப்படின்னு இந்த இடத்துல நான் மனசார ஒத்துக்கிறேன்.
அதே போல் நவீன நந்தனார் அப்படின்லாம் சொல்லி இவங்க வந்து திரிச்சு விடுறாங்க. நந்தனார் பிராமணர்களால் எரிக்கப்பட்டவர் அப்படின்ற புழுவை இன்னும் இவனுங்க எத்தனை எத்தனை நூற்றாண்டு காலம்தான் இவங்க புழுவிட்டுருக்க போகிறானுங்கன்னு தெரியல. திருப்பியும் சொல்கிறேன், நந்தனார் பிராமணர்களால் எரித்து கொல்லப்படவில்லை. அறுபத்தி மூன்று நாயன்மார்களோட வரலாறு விசிகா திக திமுகவுக்கு தெரியாது. நாயன் நாயன்மார்களோட வரலாறு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலான நாயன்மார்கள் அவர்களாகவே ஜோதி பிளம்பாக மாறி இறைவனிடம் ஐக்கியமாகி இருக்கிறார்களே தவிர அவர்கள் எரித்து கொல்லப்படவில்லை. குறிப்பாக அந்த இடத்துல ஒரு அஞ்சாறு நாயன்மார்கள், உதாரணமாக திருஞான சம்பந்தர் எடுத்துக்கோங்க, புகழ்ச்சோழ நாயனார், இப்படி நீங்கள் பல பேரை பார்த்தீங்கன்னா அவங்களாம் வந்து இறைவனோடு ஜோதியில் கலந்திருக்கிறார்கள். அதில் நந்தனார் என்கிற திருநாளை போவார் தலித் சமுதாயம் அப்படிங்கிறதுனால இந்த கூமுட்டை திருமாவளவனும், திருப்பி சொல்கிறேன், கூமுட்டை திருமாவளவனுக்கு பெரிய புராணத்தை பற்றி ஒரு கன்றாவையும் தெரியாது, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது. பெரிய புராணத்தை பற்றி இவங்களுக்கு சுத்தமாக அறிவே கிடையாது. அப்படி இருக்கும்போது இவங்களாவே நந்தனார் வந்து தெற்கு கோபுர வாசல் வழியாக உள்ளே நுழைந்ததால் எரித்து கொல்லப்பட்டார் சொல்லிட்டு தொடர்ந்து நீங்கள் வந்து அவதூறு பரப்பிட்டு இருக்கீங்க. ஒழுங்கு மரியாதையாக அவதூறு பரப்புறதை நிறுத்துங்க. கோவிலுக்குள்ள இறைவன் முன்னிலையில் எந்த ஒரு உயிருக்கும் தீங்கு ஏற்பட்டால் அதை சிவபெருமான் பார்த்து கொண்டிருக்க மாட்டார். திருப்பிய சொல்கிறேன், சிவபெருமான் சன்னிதானத்தில் இறைவன் முன்னிலையில் எந்த ஒரு உயிரும் எந்த ஒரு உயிருக்கும் தீங்கு ஏற்பட்டால் அதை சிவபெருமான் பார்த்து கொண்டிருக்க மாட்டார். அப்படி இருக்கும்போது பல வருடமாக பல நூற்றாண்டு காலமாக நீங்கள் பொய் புழுவிட்டிருக்கீங்க. எப்படி பொய் புழுவுறீங்கன்னா, தெற்கு கோபுர வாசல் வழியாக நந்தனார் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்குள் நுழைந்ததால் தீட்சிதர்களால் எரித்து கொல்லப்பட்டார் சொல்லிட்டு பிராமணர்கள் மீது அவதூறு பரப்புறத ஒழுங்கு மரியாதையை நிறுத்திக்கங்க. அதே போல் இந்த இடத்துல உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேன். யாரை பார்த்து? திக விசிக திமுகவை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ஆண்டாள் கோவிலில் இளையராஜா தலித் என்பதால் அவமானப்படுத்தப்பட்டார் அப்படின்னா ஆண்டாள் எப்படி இறைவனோடு ஐக்கியமானாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த அம்மா வந்து ஸ்ரீரங்கத்துக்கு போகிறாங்க, மணப்பெண்ணாக போகிறாங்க. போயிட்டு ஸ்ரீரங்கம் ரங்கநாதருடைய பாதத்தில் வந்து ஒரு ஜோதி பிளம்பா மாறி இறைவனோடு ஐக்கியமாயிடுறாங்க. அப்போ இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? ஆண்டாள் ஜோதி பிளம்பா இறைவனோடு ஐக்கியமானதை பற்றி ஏன் திக விசிக திமுக பேச மறுக்கிறீங்க? நந்தனார் சிவன் கோயிலில் எரித்து கொல்லப்பட்டார் அப்படின்னா அப்போ ஆண்டாள் எப்படி இறைவனோடு ஐக்கியமானாங்க? ஜோதி வடிவத்தில் எப்படி ஐக்கியமானாங்க? வள்ளலாரும் பிராமணர்களால் எரித்து கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளலார் விஷயத்துலையும் நீங்கள் வந்து தொடர்ந்து அவதூறு பரப்பிட்டு இருக்கீங்க. வள்ளலாரும் ஜோதியாக மாறிவிட்டார், ஜோதி பிளம்பாக இறைவனோடு ஐக்கியமாகி விட்டார். அதே போல் சங்கரன்கோயில், தென்காசி மாவட்டம் பக்கம் வருதுன்னு நினைக்கிறேன் சங்கரன்கோயில். இந்த சங்கரன்கோயிலை எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதில் ஒரு கதை சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. அந்த சங்கரங்கோயிலில் பூலித்தேவர்னு நினைக்கிறேன். அநேகமாக ஒரு சிலர் பூலித்தேவர்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் வந்து பெரிய மருதுன்னு சொல் பெரிய மருது இருக்க வாய்ப்பில்லை, பூலித்தேவர் தான் நான் கேள்விப்பட்டேன். பூலித்தேவர் வந்து வெள்ளையர்களுக்காக ஓடி வந்து வெள்ளையர்களிடத்துலேருந்து தப்பிச்சு ஓடி வந்து ஒரு அறைக்குள்ளே வந்து அவர் ஒளிஞ்சிருக்கும்போது அந்த இடத்துல வந்து அவர் ஜோதியாக மாறிட்டார், இறைவனோடு கலந்துட்டார் அப்படின்னு நான் ஒரு கதை கேள்விப்படுறேன். அது உண்மையிலேயே வதந்தியா அல்லது உண்மையான கதையான்னு எனக்கு தெரியல. ஆனால் பெரிய புராணத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் கிட்டத்தட்ட ஐந்தாறு நாயன்மார்கள் ஜோதி வடிவமாக மாறி இறைவனோடு ஐக்கியமாகி இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவரில் ஒருவர் தான் நந்தனார். அதே போல திருஞான சம்பந்தர், அவருக்கு திருமணமாகுது. பதினாறு வயசுல திருமண திருஞான சம்பந்தருக்கு திருமணமாகுது. அப்படி திருமணமாகும்போது திருமண நாளன்று நல்லா கவனிக்கணும், அவருடைய திருமண நாளன்று அவர் அவருடைய மனைவி திருமணத்திற்கு வருகை தந்திருந்தவர்கள், மேலத்தாளம் வாசித்தவர்கள் அத்தனை பேரும் அக்னிக்கு இரையாகி தீக்கு இரையாகி அவர்களும் இறைவனிடம் ஜோதி வடிவில் சேர்ந்து விட்டார்கள். ஜோதி ஜோதி வடிவில் சேர்ந்தாங்களோ இல்லையோ, அக்னிக்கு இரையாகி அவங்கள வந்து திருமண நாளன்று அனைவருமே வந்து கைலாசத்துக்கு போயிட்டாங்க. அப்படி பார்க்கும்போது திருஞான சம்பந்தர் ஒரு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர். அடிப்படையில் திருஞான சம்பந்தர் ஒரு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர். அப்போ பிராமண சமுதாயத்தை சேர்ந்த திருஞான சம்பந்தரை எரிச்சது யாரு? நந்தனாரு தலித்துன்றதுனால நந்தனாரை எரிச்சிட்டாங்க, நந்தனாரை எரிச்சிட்டாங்கன்னு தொடர்ந்து பொய் சொல்லிட்டு இருக்கீங்கள.
அப்போ திருஞான சம்பந்தர் ஒரு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர். அப்போ திருஞான சம்பந்தரை அவருடைய கல்யாண நாள் அன்னைக்கு, திருமண நாள் அன்று எரிச்சது யாரு அப்படின்ற கேள்வியை நான் இந்த இடத்துல முன் வைக்கிறேன். நந்தனார் எரிஞ்சது மட்டும் பேசுறீங்களே, ஏன் திருஞான சம்பந்தர் தன்னுடைய திருமண நாளன்று தன்னுடைய மனைவியோடும் தன்னுடைய திருமண திருமணத்திற்கு வருகை தந்திருந்த அத்தனை பேரோடும் எரிந்து சாம்பலானாரே, அதை பற்றி ஏன் விசிக திக திமுக பேச மறுக்கிறது? ஏன் அப்படின்னா அவங்களுக்கு பெரிய புராணத்தை பற்றி ஒரு கன்றாவையும் தெரியாது, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது, ஒரு புண்ணாக்கும் தெரியாது. ஒழுங்கு மரியாதையை வாயை மூடிட்டு இருக்கேங்க, வாயை மூடிட்டுருங்க. என்னை பொறுத்தவரை பிராமணன் எவ்வளவோ நல்லவங்க, அவன்கிட்ட அந்த பாகுபாடே கிடையாது. ஆனால் உங்களுக்கா ஒரு தாழ்வு மனப்பான்மை, பிராமணன் அப்படி செய்கிறான், பிராமணன் இப்படி செய்கிறான், கோயிலுக்குள்ளே விடுறதில்ல. எல்லாரையும் கோயிலுக்குள்ளே விட்டால் எப்படிங்க? நீங்கள் முதல்ல ஒன்று செய்யுங்க, உங்கள் வீட்டு சமையல் அறை இருக்குல்ல, உங்கள் வீட்டு சமையல் அறை, உங்கள் வீட்டு ஹாலு, உங்கள் வீட்டு படுக்கை அறை, இதுக்குள்ளே எல்லாரையும் நீங்கள் கூப்பிட்டு உள்ளே உட்கார வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோவில் அர்த்த மண்டபத்துக்குள்ளே இளையராஜாவை நுழைய விடாத பற்றி நீங்கள் அப்புறமா பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.